சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் 1598 பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழங்கினார். அப்போது பேசிய முதல்வர் மு.க.ஸ்டாலின், திராவிட மாடல் அரசால் உருவாக்கப்பட்ட மகத்தான திட்டம்தான் மக்களுடன் முதல்வர். மக்களுக்கு நம்பிக்கையை விதைக்கும் திட்டம்தான் மக்களுடன் முதல்வர் திட்டம் என பேசினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு புதிய உறுப்பினர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. புதிய உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சிவனருள், IRS அதிகாரி சரவணகுமார், மருத்துவர் தவமணி, உஷா சுகுமார், முனைவர் பிரேம்குமார் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டு உள்ளனர். இவர்கள் 6 வருடம் அல்லது 62 வயது வரை பதவியில் இருப்பர். 2011ஆம் ஆண்டில் நடந்த தமிழக சட்டசபை தேர்தலின் போது பல்வேறு கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகிலுள்ள அம்பலக்காரன்பட்டி வல்லடிக்காரர் கோவிலில் முன்னாள் மத்திய மந்திரி மு.க. அழகிரி அவரது ஆதரவாளர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கோவிலில் மேலூர் தேர்தல் அதிகாரியும் தாசில்தாருமான காளிமுத்துவை அங்கிருந்தோர் தாக்கியதாக புகார் கூறப்பட்டது. 13 ஆண்டாக நடந்த இந்த வழக்கில் மு.க. அழகிரி உட்பட 17 பேரும் இன்று விடுதலை செய்யப்பட்டனர். பாராளுமன்ற தேர்தலுக்காக பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது என அக்கட்சியின் முக்கிய தலைவரான அஜய் மகான் குற்றம் சாட்டினார். இதையடுத்து சில மணி நேரங்களுக்கு பிறகு அக்கட்சியின் வங்கிக் கணக்குகள் செயல்பட தொடங்கின. rahulgandhi Manipur முதல் மும்பை வரை நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார். பீகாரில் நடைபயணம் மேற்கொண்டு உள்ள rahulgandhiயை சசாரம் பகுதியில் இன்று ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சித் தலைவரும் மாநில முன்னாள் துணை முதல் மந்திரியான தேஜஸ்வி யாதவ் வரவேற்றார். அதன் பின் அவரை ஜீப்பில் அமர வைத்து தேஜஸ்வி ஜீப்பை ஓட்டினார். கடந்த சில வாரங்களில் அமெரிக்காவில் அடுத்தடுத்து இந்திய மாணவர்கள் மீது தாக்குதல் நிகழ்ச்சிகள் நடப்பது உலகெங்கும் உள்ள இந்தியர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதுகுறித்து தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கான வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அதிபர் ஜோ பைடன் தீவிரமாக உள்ளார். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் தங்கள் செயலுக்கு பொறுப்பேற்க அனைத்து நடவடிக்கைகளையும் பைடன் அரசு எடுத்து வருகிறது என்றார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி ராஜ்கோட்டில் நடந்து வருகிறது. இந்த போட்டியில் இந்தியாவின் ரவிச்சந்திரன் ashwin ஜாக் கிராலி விக்கெட்டை வீழ்த்தியதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 500 விக்கெட் எடுத்த இரண்டாவது பந்து வீச்சாளர் என்ற சாதனையை படைத்தார். அனில் கும்ப்ளே டெஸ்ட் போட்டிகளில் 619 விக்கெட் எடுத்து முதலிடத்தில் உள்ளார்.